ஐயோ.
ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விரல் பிடிக்க வந்துட்டோம் ஆற்றுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு 2-3 ஸ்ட்ரைக் வந்து குஞ்சு போட்ட விரால் அடித்து அடித்து விட்டு கிடந்தது.
என்னடா
பார்த்தாலே தெரியும், பயங்கரமாக இடத்த நாஸ்தி பண்ணிடுச்சு.
அதான் ஊத்து தானே குதிச்சு விட்டு விட்டுரு.
எனக்கு ஒரு தடவை ஸ்ட்ரைக் ஆச்சு, அப்புறம் என் மச்சானுக்கு ஒரு தடவை ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த மீன் வாயே வைக்கல.
அந்த மஞ்சள் போவையா? ஆ
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டுருச்சுடா. என்னடா இது? ம் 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 போடு போடு, அடி தூக்க வர.
இப்போ பார்த்தீங்கன்னா மச்சான் அந்த ஸ்ட்ரைக் வந்துட்டான். ஆனால் கொஞ்சம் தூரம் வந்ததுலேருந்து மாட்டி எங்கேயும் ஊந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏய் என்னடா
அது எப்படி அனுபவம் காய்ச்சின்னு தெரியல.
என்னடா ஊக்காக மாட்டேங்குது.
ஆனாலும் அந்த பெரிய மீன் தான் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
பார்த்தீங்களா, அதையும் நான் மிஸ் பண்ணிட்டேன். அது எப்படின்னு தெரியல.
என்னடா இது
அதை வந்து நம்ம பொம்மையை வந்து மிரட்டி மிரட்டி பார்க்குது. அதை வந்து வாயை மூடிட்டு வந்து மிரட்டும், கரெக்டாக அடிக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா
மாட்டிச்சு மாட்டிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் எவ்வளோ மீன் கரெக்டாக ஸ்ட்ரைக் அடிச்சிருக்கா இல்லையான்னு. ஏன்னா அதுக்கு வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், அதனால் சொல்கிறேன்.
கட்டப்பா எங்கே இருக்க? அதுவே ஊந்து போச்சு பார்த்தீங்களா? அந்த சந்துலேருந்து கொடுக்குமா? இது ஒரு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன் எடுத்து போட்டு அடுத்த செகண்டே இன்னொரு மீனும் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. Back to back strike friends இது.
இன்னொன்று இருக்குடா, இன்னொன்று இருக்குடா. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எடுத்து போட்ட செகண்ட் இன்னொரு செகண்ட் அடிச்சாச்சு.
ஏய் அடிச்சுதுடா. போட்டு வந்துச்சு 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 வந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என் மச்சானுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஒரு சைஸுன்னா சொல்ல முடியாது, ஒரு சின்ன சைஸ் தான் அது.
இருக்கட்டும்டா, ஏதோ ஒன்று 2 கிராம் வச்சுருக்கோம். ஓகே தூக்கி குடி. என் மச்சான் ஒரு ஸ்ட்ரைக் அடிச்சிட்டா பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த பக்கம் வந்துட்டேன்.
இந்த பாருங்க,
என் மச்சான் அந்த பக்கம் வந்து இன்னொரு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டான்.
பார்த்துக்கிறா பார்த்துக்கிறா.
அது பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் சைஸான மீன் தான், ஒரு 3/4 கிலோ வரும்.
ஒரு சைஸான மீன் தான். வந்து காட்டுறேன்டா. போடு போடு. என் மச்சான் ஒரு மீன் பிடிச்சிட்டான்.
இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என் மச்சான் இன்னொரு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டான்.
ஆய் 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 ஆய்,
அதுவும் பெரிய சைஸ் மீன் தான். பேக் டு பேக் அவனுக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது. ரொம்ப நேரம் கழிச்சு ஆனால் எடுக்குது.
இது வரேன். உடச்சிருச்சு கண்ணு. நீ ஃபஸ்ட்டு ஒரு தடவை அடிச்சு விட்ட திரும்ப அந்த அந்த நேரமும் உடஞ்சிருக்கும். இப்போ உடச்சிட்டு இருக்கடா. பார்த்தீங்கன்னா என் மச்சான் ஒன்று பிடிச்சிட்டான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் மூணாவது மீன் நாலாவது மீன் அவனோடது. பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்ட்ரைக் ஆகுது. விடாமல் ஒரே இடமா போட்டு பிடிச்சின்னு இருக்கான் தலைவர்.
இந்த வாரம் இரு. எங்கே தான்? இந்த பக்கம் தான் அந்த பக்கம் தான். அந்த வாரம் டம்மாலாம் அடிச்சுட்டு ஓடிச்சுடா. அதுக்கப்புறம் வரவே இல்லை. வா வா, இது வந்துட்டுண்ணா. ஸ்ட்ரைக்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அது உள்ளார போய் போட்டு பார்த்துட்டு மறுபடியும் கரைக்கிட்ட வந்து போட்டு பார்த்தோம்.
ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்.
ஆனாலும் ஸ்ட்ரைக் ஆச்சு ஒன்று. ஒரு அரை கிலோ சொல்லலாம், ஒரு அரை கிலோ தேரும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை ஒரு தூக்கி நல்லா உள்ளே போட்டாச்சு.
போட்டு இதேமாரி முடிச்சு போட்டு வை.
போட்டுட்டு முடிச்சு போட்டு வைக்கணும், இல்லைன்னா ஜம்ப் ஆகிடுவார். ஏன்னா நிறைய மீன் ஜம்ப் ஆகிருக்கு அந்த மாதிரி. அதாவது நம்ம ரெண்டு பேர் இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சோலோவாக நம்ம போகும்போது மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது.
எதிர் மூஞ்சில ஏறி.
ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை பேரை நாங்கள் எதில் பிடிச்சோம் பார்த்தீங்கன்னா லுக்கானோட பில்லி பாப் ஃப்ராக் தான் பிடிச்சது. நாங்கள் வந்து அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். பின்னாடி வர ஸ்பின்னரை கொஞ்சம் சைஸில் பெருசாகியிருக்கோம். நீங்கள் வீடியோவில் கவனிச்சிருக்கலாம், சவுண்டு நல்லா தலை தலைன்னு வரும். அதில் அந்த சவுண்டு அட்ராக்ஷன் தான் ரொம்ப அதிகமாக கேட்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. ஆனால் சின்ன சைஸ் மீன். ஆனால் இவரெல்லாம் நல்லா அழகாக டேங்க்கில் போட்டு வளர்க்கலாம் அந்த சைஸ் மீன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 300 கிராம் கூட இருக்காது.
சின்ன சைஸ் தான்.
இந்த லூரில் அடிக்குது, இந்த ஃப்ராக் லூரில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீன் நல்லா ஒரு பெரிய சைஸான மீன் மிஸ் ஆகிருக்கும். அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல, கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் வந்து அடிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து வாய் வச்சுட்டு பெரிய சைஸ் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பிடிச்சதுலேருந்து இருந்தால் பெரிய சைஸ் மீன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதான் சைஸில் பெருசாக இருந்தது. ஒரு 1 கிலோ இல்லை 1.5 கிலோவுக்கு கீழே தான் இருக்கும். ஒரு 1.300 இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சைஸானது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா?
லாஸ்ட் டைம் போட்டு ஏற்றுறியா?
ஆ எப்படி போடுறது? உள்ள தூக்கி போட்டு போடுவா?
எப்படி?
கூட இருக்குவா? சொட்டு நீ சார். ஃபஸ்ட்டு ஒருத்தர் விட்டேன் பாரு, அதுக்கப்புறம் லாக்கை ஓப்பன் பண்ணி விட்டேன், சங்கின்னு போனார். இது வரேன் கட்டிட்டு மச்சான்.
இன்னும் 1.5 கிலோ வரும்.
ம், அதே சைஸ் தானே அந்த மீன் விட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் மச்சான் இப்போ இன்னொரு மீனை பிடிச்சிருக்கோம். ஆக மொத்தம் நாங்கள் வந்து ஒரு 6 கிலோ கிட்டே பிடிச்சிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஆற்று ஓட்டில் இந்த மாதிரி கிளைகள் போல் இருக்கும், இந்த மாதிரி குட்டையில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடிச்சுனே இருக்காரு.
நாங்கள் மொத்தமாக ஒரு 6 கிலோ பிடிச்சிருக்கோம் இப்போ.
வந்து சார் ஏய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதோட பார்ட் 2 வெயிட் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ்.